அரசு ஒரு நல்ல இளைஞனை சாதியாக பிளவுபட்டு தமிழனை பிளவுபடுத்தி விட்ட வரலாறு உண்டு அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு செம்மணியில் இலங்கை வேறு நாடு என்று நினைத்துக் கொண்டிருக்கான் அப்படி பிரிச்சுதான் திராவிட கட்சிகள் இலங்கை ஏறு இலங்கை தமிழ் வாழ்கிறோமா சுதந்திரமாக வாழ்கிறோமா என்பதே தெரியாமலேயே கல்விகளிலே பள்ளிக்கூடங்களிலே அந்த பாடங்களை நம் முன்னோர்களுடைய வரலாற்று பாடங்களை இந்த தமிழ் பெருமைகளை தமிழனும் எவ்வளவு ஆண்ட பெருமைக்குரிய இந்த மண் என்பதை சொல்லி கொடுக்காமலே திராவிடம் மறைத்து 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 நம்மளை அடிமையாக்கி கொண்டிருக்கிறது என்ற உண்மையை இந்த உலகுக்கு சொல்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட நீதி நீதி வளங்க திரிவடுகர் சாதியை சேர்ந்த திராவிடர் ஆந்திராவில் இருந்து இங்கு வந்த குடும்பம் நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறது அதற்கு கை கூலியாக அதற்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அடிச்சு கொள்ளப்பட்டிருக்காங்க இன்னைக்கு எல்லா இடத்திலும் போராட்டங்கள் நடக்கிறது இது போன்ற போராட்டங்களை நடத்துவதற்காக தமிழன் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகிற கண்டனத்தையாவது தெரிவித்தால்தான் உணர்வுள்ள மக்கள் ஒன்றோடு ஒன்று இந்த அரசுக்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்போர் என்பதற்காகத்தான் இவ்வளவு பேர் இயக்கங்களும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து ஆங்காங்க இந்த கண்டனப்போக்காக எந்த தேர்தலிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தமிழன் என்றாவது ஒரு நாள் திருந்துவான் தமிழன் என்று உணர்வை அவனுக்குள் தூய்த்துக் கொள்வான்